ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று முப்பத்து இரண்டு. ஓம் தீர்தீக்ருத நிவாசாய நமக. வசித்த இடத்தை புண்ணிய தலமாக ஆக்கியவருக்கு நமஸ்காரம். பாபா சீரடியில் கவனிப்பாரற்று இருந்த ஒரு பழைய பாழடைந்த மசூதியை தாம் தங்கு இடமாக ஆக்கிக் கொண்டார். உள்ளூரிலேயே யாரும் வந்து போகாத அந்த மசூதி அங்கே பாபா வந்த பிறகு துவாரகா மாயி என்ற அம்சத்தை பெற்று நாட்டின் இப்போது உலகம் முழுவதின் மக்கள் திரள் திரளாக வந்து தரிசிக்கும் ஒரு இடமாக மாற்றப்பட்டு விட்டது. அப்பா குல்கர்னி என்ற கிராம கணக்கு பிள்ளை மீது ஏதோ குற்றம் சாட்டப்பட்டு அவரை இலாக்கா விசாரணைக்காக அரசாங்கம் அழைத்திருந்தது. விசாரணைக்காக கோப்பர்காமுக்கு செல்வதற்கு முன் குல்கர்னி பாபாவை தரிசிக்க வந்தார். பாபா அவரை முதலில் நிவாஸ் என்ற ஊருக்கு சென்று மோகினிராஜர் என்ற பெயருடன் விளங்கிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு விட்டு போகும்படி பணித்தார். இதனால் நிவாஸ் என்ற தலம் பல பக்தர்கள் சென்று தரிசிக்கும் இடமாக மாறிவிட்டது. நிவாஸ் என்பதை வசித்த இடமாகவும் நிவாஸ் என்ற தலமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே பாபா தீர்த்தீக்ருத நிவாசராக ஆகிறார். ஸ்லோகம் நானூற்று முப்பத்து மூன்று. ஓம் தீர்த்த பாதாய நமக. வணங்குவதற்கு உரிய பாதங்களை உடையவருக்கு நமஸ்காரம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாந்தமாக விரோத மனப்பான்மை எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் ஒரே நோக்குடன் சமமாக பார்த்து கொண்டு இருக்கும் ஒரு முனிவரை நான் அனுதினமும் பின்தொடர்ந்து செல்கின்றேன். அவர்களுடைய பாத துகள்கள் பரிசுத்தப்படுத்தக்கூடியவை என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா பகவத் பகவத்கீதையில் கூறியுள்ளார். ஸ்ரீகிருஷ்ணன் கூறியது போல் இக்கலியில் தோன்றிய பல தெய்வீக புருஷர்களான முனிவர்கள் அல்லது மகான்களுள் ஸ்ரீ சாய்பாபாவும் ஒருவர். ஆகவே அவருடைய பாதங்கள் வணங்குவதற்கு உரியவை. அந்த பாதங்களில் படிந்த தூசுகள் வணங்குபவனின் பாவங்களை போக்கி புனிதமாக்கி விடத்தக்கவை. தாஸ்கனு மகராஜுக்கு தம் பாதத்திலிருந்து கங்கை நீரை வரவழைத்து காட்டி அருள் புரிந்தவர் பாபா. எத்தனையோ பக்தர்கள் பாபாவின் பாதங்களில் சிரம் வைத்து வணங்கி பெரும் பேறு பெற்றுள்ளார்கள்.
ஸ்லோகம் நானூற்று முப்பத்து நான்கு. ஓம் தீவிர பக்தி நிருசிம்ஹாதி பக்தாளி பூரிய அனுகிரகாய நமக. தீவிரமான பக்தியுடன் அண்டி வந்த நரசிம்மர் போன்ற பக்தர்களுக்கு அருள் புரிந்தவருக்கு நமஸ்காரம். பாபாவிடம் உலகாதாயமான பலன்கள் எதுவும் எதிர்பாராது ஆத்மானுபவம் பெற வேண்டும், பரதத்துவத்தை உணர வேண்டும் அல்லது இறைவனை காண வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்தவர்களுள் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி முதன்மையானவர். பாபா மகா சமாதி அடைந்து சுமார் பதினேழு ஆண்டுகளுக்கும் பின்னரே நரசிம்ம சுவாமிஜி பாபாவை பற்றி தெரிந்து அவர் சக்கோரியில் தங்கிக் கொண்டு சீரடி சாய் சமாதி ஆலயத்திற்கு வந்தார். அங்கே அவருடைய லட்சியத்தை சமாதியிலிருந்தும் இயங்கும் பாபா நிறைவேற்றி வைத்தார். காக்கா சாஹேப் தீட்சிதர், மகள்சாபதி போன்ற பல தீவிர பக்தர்களுக்கும் பாபா இந்த ரீதியில் மிக உயரிய பலனை அளித்து அருள்பாலித்துள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவையே சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.